இல்லடா. ஒரு அதான் என்ன சொல்ல, ஒரு புதுசான ஒரு விஷயம்ல. இந்த முஸ்லீம் மாதிரியே அந்த இதுலாம் போட்டு, அந்த இந்த லுங்கி ஒயிட் கலர்ல அதெல்லாம் கட்டிட்டு, நோன்பு திறந்தாரு உட்காந்துட்டு. அத பாத்தியான்னு கேட்டேன். நைட் என்ன டின்னர்? ரமேஷ் உங்களுக்கு லைவ் வரதுக்கு டைம் இல்லையா? Indian Bank of India. Indian Bank of இந்தியாவா? ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தான் அது எஸ்பிஐனா. வயசு எதுக்குங்க? அப்பல்லோ ஃபார்மசில கிடைக்குமா? 4 ஹவர்ஸ் அது கூட இப்ப கிடையாது. நான் கேக்குறது ஜூன்ல தான் கேக்குறேன். பாப்பாக்கு லீவ் விட்டுருவாங்களே. கோகுலக்கண்ணன் ஓகே பாய். டீ போட தெரியுமாமா? ம். இல்லை அக்கா, சாப்பிட முடியாது. கஞ்சி குடிக்க பழ வகை சாப்பிட்டதும் வயிறு நிரம்பிடும் அக்கா. அப்படியா? சரி சரி. என்னோட நேம் சொல்லுங்க. மோகன்குமார். I inform. Okay, thank you மோகன் சுந்தரம். இன்ஃபார்ம் பண்ணுங்க. சூப்பர் ஜாவா இதெல்லாம் தான் பேக் எண்ட் ஜாப்ஸ். ஐயோ, அது எனக்கு தெரியாதே ஜாவாலாம். சி பிளஸும் தெரியாது, ஜாவாவும் தெரியாது. நம்மளுக்கு எம்எஸ் வேர்ட் மட்டும் தான் தெரியும். MS office. அப்போதான் சொல்றேன் அக்கா, என் பதிவு மட்டும்தான் எனக்கு காட்டுது அக்கா. என்னடா சொல்ற? என் பதிவு மட்டும்தான் எனக்கு காட்டுதா? வேற யாரோட மெசேஜும் காட்டலையா? என்னடா சொல்ற? ராஜ்குமார் ஹாய். தளபதி ஃபேன்லாம் இல்ல ராஜாண்ணா. நான் யாரோட ஃபேனும் கிடையாது. சும்மா டாபிக் போடுவோம், அதை பத்தி பேசுவோம் தான். வணக்கம் வாங்க கணேஷ். என்னோட நேம் சொல்லிட்டேனே, உங்க நேம் மோகன். சாப்பிட்டீங்களா? சாப்பிடணுங்க. ராஜ்குமார் ஹாய். நாருன்னா அவர் வாக்கு சேகரிக்கிறாரு. ஆமாடா, வாக்கு சேகரிக்கிறாரு தான். அதுவும் தெரியும் எனக்கு. தெரியும். அது தெரியாமையா? அவ்வளோ புரியாமையா இருக்கு நம்மளுக்கு. சாமி கும்பிட்டு முடிச்சிட்டீங்களா? சரி, சாப்பிட்டீங்களா? எதுக்காக நீங்க ஃப்ரைடே வந்து பாஸ்டிங் இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? சொல்ல விருப்பம் தான் சொல்லுங்க. ரொம்ப பர்சனல்லாம் வேணாம். ஏதாவது வேண்டுதலா? எக்ஸல் நல்லா தெரியுமா? ஆ தெரியும். நான் ஆனா டச் விட்டுடுச்சுண்ணா. எப்படியும் எக்ஸல் நல்லா தான் தெரியும். ஒரு 5 இயர்ஸ் ஆயிடுச்சு. மேரேஜ்க்கு முன்னாடி வரைக்கும் தெரியும் நல்லா. அதுக்கப்புறம் டச் விட்டுடுச்சு, தெரியல நான் எனக்கு. திருப்பி ஒரு 1 வீக் அது நம்ம இது பண்ணோம்னா திருப்பி எல்லாமே ஞாபகம் வந்துடும். கம்ப்யூட்டர் தெரிந்தா பார்ட் டைம் கிடைக்கும். கணேசன் வாங்க, எப்படி இருக்கீங்க? பிரகா வாங்க, நல்லா இருக்கேன். ரிப் சூப்பர். போயிட்டு திரும்ப வந்தா கிளியர் ஆகும். ஃபாரூக் ப்ரோ வெளில போயிட்டு திரும்ப வாங்க. அக்காவுக்கு தெரிஞ்சது எல்லாம் திட்டுறது கத்துறது. பாபு ஹுசேன், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. கணேஷ் ப்ரோ, மணிகண்டன் அழகா இருக்கீங்க அக்கா. மற்ற ஒரு பதிவும் காட்டுறதில்லை. வெளியில் லைவ் விட்டு வெளியே போயிட்டு வா தம்பி ஃபாருக்கு. வெளியில போயிட்டு திருப்பி உள்ள வந்து பாரு. நைஸ். கம்ப்யூட்டரை பத்தி நமக்கு எல்லாமே தெரியும், ஆனா பிடிக்காது. அது என்ன எல்லாமே தெரியும் ஆனா பிடிக்காது? ஜாவாலாம் தெரியுமா? 6 மந்த் எக்ஸல் கோர்ஸ் போனா கண்டிப்பா நல்ல ஜாப் கிடைக்கும். இல்ல போயிட்டு வந்துட்டேன் நானு. லைக் ஓகே, நான் போயிட்டு வந்துட்டேன். சிஎஸ்சில தான் போனேன். ஜாப் அந்த கோர்ஸ் போய் சர்டிஃபிகேட்லாம் வச்சிருக்கேன். டச் விட்டுடுச்சு. ஆனா கேடிஎம் பைக் ஓட்டுறியாவா? என்னடா அவர் சம்பத் கிட்ட லைவ் போடுறார், நீங்க எங்க பாக்குறீங்க? முதலில் மாப்பிள்ளை வேலைக்கு உன்னை அனுப்புறாரா பாரு. அதெல்லாம் அனுப்புவாங்க, நான் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நான் பொண்ணு பார்க்க போகும்போது நீங்க எங்க இருந்தீங்க? நீங்க பொண்ணு பார்க்க போகும்போது நீங்க எப்ப போனீங்க மணிகண்டன்? அக்கா இப்போ ஓகே. ஓகேடா தம்பி. கோகுல் எது கலரிங்கோ? கேடிஎம் பைக் ஓட்ட சொல்றான், யூபர் பைக் மாதிரி. அதெல்லாம் செட் ஆகாதுடா தம்பி நம்மளுக்கு. அதெல்லாம் செட் ஆகுமா? லேடிஸ்க்குலாம் எல்லாம் செட் ஆகாது. வெளியே சுத்தணும், அதெல்லாம் செட் ஆகாது. என்னப்பா எப்படி இருக்க? வளகுரு ரொம்ப நாள் கழிச்சு வரீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, welcome. நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?